பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். எனக்கு தெரிஞ்சு இது ஒரு அஃபர்மேஷன் மாதிரி பார்க்குற இடம்லாம் எழுதி வைக்கணும்னு நினைக்கிறேன். இது ஒரு குழந்தைகளுக்கு இல்லை, பெரியவாளுக்கும் சேர்த்து. ஏர்போர்ட்லேயும் சரி, ரயில்வே ஸ்டேஷன்ஸ்லேயும் சரி, பஸ் ஸ்டாண்டில் சரி, இல்லை 4 பேர் கூடுற இடத்துல சரி, ரேஷன் கடையில் சரி, எங்கெங்கெல்லாம் மனிதர்கள் கூடுறாலோ அங்கெல்லாம் கம்பல்சரியாக இது இருக்கணும்னு ஒரு கான்ஸ்டியூஷனில் ரூலை போட்டால் தேவையில்லை. பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். இன்னா அப்படின்னா துயரம், அதாவது கஷ்டத்தை கொடுக்கறது. இன்னைக்கு நம்ம இன்னொருத்தருக்கு கஷ்டத்தை கொடுக்குறோம் அப்படின்னா தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். நமக்கு அதே துயரம் பின்னாடி அதே வரும். சம்டைம்ஸ் வட்டி போட்டு குட்டி போட்டு வரும். இதை திருவள்ளுவர் வந்து எப்படி சொல்கிறாருன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்னா, எந்த ஒரு நாட்டுக்குமே நாட்டினுடைய கான்ஸ்டியூஷன் அப்படின்னு ஒன்று இருக்கா? இந்தியாவுக்கு ஒரு கான்ஸ்டியூஷன் இருக்குது, அதுபடி தான் இந்தியன்ஸ் இருந்தாகணும். துபாய்க்கு ஒரு கான்ஸ்டியூஷன் இருக்குது, அதுபடி தான் துபாயில் இருக்கிற மக்கள் இருந்தாகணும். யுனைடெட் கிங்டம் யூகேக்கு ஒரு கான்ஸ்டியூஷன் இருக்குது, அப்படி தான் அவா இருந்தாங்க. பாகிஸ்தானுக்கெல்லாம் கான்ஸ்டியூஷன் ஒன்றும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அது வேறு விஷயம். அது நான் சொல்ல எடுத்து சொல்லலை. நான் எப்படி நம்ம நாட்டினுடைய கான்ஸ்டியூஷன் நம்ம எல்லோரும் ஃபாலோ பண்ணுறோமா? ஆனால் இந்த பூமிக்குன்னு ஒரு கான்ஸ்டியூஷன் இருக்குது, அது திருவள்ளுவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதைத்தான் நமக்கு சொல்கிறார். இன்னைக்கு நீ எவனுக்கு என்ன கெடுதல் பண்ணினியோ அதுதான் நாளைக்கு உனக்கு திரும்பி வரும் அப்படிங்கிறார். இது எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக ஒருத்தர் வந்து ஒரு விஷயம் சொன்னான். இது எப்படி திரும்பி வரும், அடுத்த ஜென்மம்னா அப்போ அடுத்த ஜென்மத்தில் பார்த்துக்கலாம் தானே விடுவோம் நம்ம அப்படின்னு. அதாவது அவளுக்கு ஒரு பொண்ணு இருக்குது, அவள் பையனுக்கு கல்யாணம் பண்ணி ஒரு டாக்டர் வந்துட்டா வீட்டுக்கு. அவள் பொண்ணை அவள் மாமியார் மாமனார் உயிரோடு இருந்த வரைக்கும் நன்னா பார்த்துன்ட்டா, பொண்ணு மாதிரி பார்த்துன்ட்டா, குழந்தையெல்லாம் பிறந்தது அவளை ஜாம் ஜாம்னு வளர்த்து கொடுத்துட்டா. அதுக்கப்புறம் தான் பையனுக்கு கல்யாணம் ஆகி மாட்டு பொண்ணு வந்தா. அப்போது மாட்டு பொண்ணை இந்த அம்மா கொடுமைப்படுத்துகிறா, ரொம்ப படுத்துறான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த குறள் அவகிட்ட போய் சொன்னால் அது அப்ளிகபிள் அவளுக்கு ஆகாதுன்னு தானே அவன் நினச்சிப்போ. பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் அப்படின்னு நம்ம சொன்னால் அவளுக்கு எப்படி புரியும்? என் குழந்தை என் பொண்ணுக்கு தான் அவள் மாமனார் மாமியார் நன்னா பார்த்துட்டு போயிட்டாளே, அவளும் குழந்தைய நன்னா வளர்த்துட்டா, கொஞ்சம் பெருசாக எடுத்தது. அப்போ நான் என் மருமகளை கஷ்டப்படுத்தினா அது எப்படி, அது அங்கே எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு அவள் கேட்குறான். என்ன இப்படி ஒருத்தர் கேட்டா. அப்போ நான் சொன்னேன், நான் வந்து சபிக்கலை, சாபமிடலை, I am not cursing. ஆனால் நீ பார்த்துட்டே இரு, அந்த அம்மா தீர்காயுசாக இருப்பா. அவள் பொண்ணுக்கும் ஒரு புள்ள தான் பிறந்திருக்கு, ஒரு பொண்ணு ஒரு புள்ள அவள் பொண்ணுக்கு, அதுகளுக்கு கல்யாணம் ஆகும். அந்த அம்மாவுக்கு மாட்டு பொண்ணு வருவா, மருமகன் வருவான், எல்லாம் வருவா. அப்போ அந்த அம்மா பாடுற பாட்டை இந்த அம்மா இருந்து பார்க்கும்.
இதை தான் நான் திருவள்ளுவர் சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கிறேன். பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின், இன்னைக்கு நீ முன்னாடி பண்ணால் இது கலியுகம், அடுத்த ஜென்மத்துக்கே பகவான் போஸ்ட்போன் பண்ணுறதே கிடையாது. இந்த நேச்சர்னு நினச்சிக்கோங்க, நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கோங்க, அது இந்த ஜென்மத்திலேயே நம்ம மண்டையை போடுறதுக்கு முன்னாடி வட்டி முதல்ல கொடுத்துட்டு தான் போகிறது. இதை எல்லாருக்கும், குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, எல்லா பள்ளிக்கூடத்துலேயும் கண்டிப்பாக எழுதி வைக்கணும். எல்லா பொதுமக்கள் கூடும் இடங்கள்லையும் கண்டிப்பாக பொருள் அர்த்தத்தோட, இது எல்லாருக்கும் புரியும், ஆனால் கூட எழுதி வைக்கணும் அப்படின்னு ஒரு ரூல் போட்டால் தேவையில்லைல்ல. எவ்வளோ பெரிய மகா பெரிய உண்மையை சிம்பிளாக 1.5 அடியில் சொல்லிட்டு போயிட்டார் பாருங்க திருவள்ளுவர்.